ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி கால புருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா பனிரெண்டாவது ராசி, வெளிநாட்டு பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மோட்சஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா வெளிநாட்டு பயணங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். காலில் வந்து பாதத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம நிறையா விஷயங்களை வந்து சொல்லலாம். குரு வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஒரு ஜாதகத்தில் பிறப்பு கால ஜாதகத்தில் குரு வந்து நல்ல பலமுடன் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ராசி லக்னத்தோட வந்து தொடர்பு பெற்றிருந்தது அப்படின்னா அவங்க வந்து ஒரு நல்ல கேரக்டராக இருப்பாங்க. மனதளவில் வந்து யாருக்கும் வந்து எந்த ஒரு கெடுதலும் வந்து நினைக்க மாட்டாங்க. ஒரு நல்ல எண்ணங்கள் வந்து அதிகமாக வந்து அவங்ககிட்ட இருக்கும். குரு அப்படிங்கிறது வந்து என்னென்னா அடுத்தவங்களுக்கு வந்து ஆலோசனை வந்து அதிகமாக கொடுத்துட்டே இருப்பாங்க. இதை செய்யுங்க, இதை இப்படி பண்ணுங்க, இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாமே இது வந்து அவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். ஆலோசனை ஏதோ ஒன்று வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து மெயினாக வந்து இவங்க வந்து பணப்புழக்கம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இவங்க வந்து வசிப்பாங்க. பொது பணம் வந்து அதிகமாக வந்து கையாளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேங்க்கில் வேலை பார்க்குறது, ஆசிரியர் துறையில் வந்து இருப்பாங்க. அப்புறம் யோகாசன பயிற்சியாளராக வந்து இவங்க இருப்பாங்க. மொத்த பணத்துக்கு வந்து அதிபதி வந்து குரு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை செல்வத்துக்கு வந்து அதிபதி குரு தான். குரு வந்து நல்லா இருந்தார் அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு குழந்தை பிறப்புலையோ இல்லை குழந்தைங்கனாலேயோ எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. வந்து குழந்தைகளால் ஏதாவது பிரச்சனைகள் நிறைய சந்திக்கிறாங்க அப்படின்னாலே வந்து குரு வந்து கெட்டு போயிருந்தால் தான் அந்த குழந்தைங்க மூலிமா ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, இல்லை குழந்தைகளுக்கே ஏதாவது நோய்வாய்ப்படுறது, இந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வர்றது வந்து குரு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த மாதிரி பலனை வந்து கொடுப்பார். மற்றபடி குரு நல்லா இருந்தார்னா நல்லா குழந்தை பிறப்பு, நல்ல குழந்தைகள், அதுக்கப்புறம் பொருளாதாரம் வளம், இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மீன ராசிக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். சிறுதூர பயணங்களை வந்து குறிக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இளைய சகோதர ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். பயணங்கள் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கும்போது நிலையாக ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்க முடியாது, ஏதாவது பயணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதி கூட செவ்வாய் பகவான் இணையிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். இது வந்து ஒரு பாதுகாப்பு. ஏன்னா தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் வந்து செவ்வாய். உங்கள் ராசியாதிபதிக்கு வந்து யோகாதிபதி. இவர் வந்து ராசியாதிபதி கூட இணையிறது வந்து நல்ல ஒரு பாதுகாப்புனே வந்து சொல்லலாம். மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எந்த விஷயத்துலையுமே வந்து போராடி வெற்றி பெறணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து தூண்டுவார். மன வலிமைக்கு உண்டான ஒரு கிரகமே வந்து செவ்வாய் தான். அவர் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு இன்னொரு யோகாதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன். அதுக்கப்புறம் சூரியன். சூரியனும் வந்து மீன ராசிக்கு வந்து யோகாதிபதி தான். அவர் ஆறாம் அதிபதியாக இருந்தாலுமே பெரிய அளவில் வந்து கெடுதல்கள் செய்ய மாட்டார். யோகாதிபதிகள் கூட உங்கள் ராசி அதிபதி வந்து இணைகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். குரு மங்கள யோகம்ங்கிற ஒரு பலன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மூணாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து ஒன்பதாம் வீட்டை வந்து செவ்வாய் பகவான் பார்வை செய்வார். குரு பகவானும் வந்து பார்வை செய்வாங்க. ஒன்பதாம் வீடு வந்து பலம் பெறும்போது தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. குருநாதர் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள். வெளிநாட்டு முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே ராகு பகவான் இருந்து ஒன்பதாம் வீட்டை வந்து குரு பகவான் செவ்வாய் பகவான் பார்வை செய்கிறது. வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் போகணும்னு நினச்சிருந்தவங்க போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. மீனராசிக்காரங்களுக்கு எதிர்த்தன்மையுடைய கிரகம் யார் அப்படின்னா சுக்கிரன். அதாவது மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதி அட்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து மறையிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. எதிர்ப்புகள் வந்து குறையும். எதிரிகளுக்கு வந்து பலம் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ஜென்ம ராசிக்குள்ளே ராகுங்கிற ஏழரை சனிங்கிற ஒரு அமைப்பு வேறு நடந்துட்டு இருக்குது. எதிரி கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து பலம் பெற்றாருன்னா ரொம்ப ஒரு மோசமான பலன் வந்து நடக்கும். அவர் வந்து ஆறில் மறையிறது வந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து குறையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. சுக்கிரன் வந்து உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் நல்ல பலமோட சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று இருந்துருச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. அதே சுக்கிரன் ஏதாவது பாவகிரகங்கள் சனி சனி ராகுவோட கேது கூட சேர்ந்து அந்த சுக்கிரன் கேது இருந்துருச்சுன்னா கொடுமையான பலனை வந்து கொடுப்பார். சுக்கிரன் வந்து ஆறில் மறையிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஆறில் மறைஞ்சு ஏழாம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து பெரிய அளவில் வந்து நல்ல பலன்கள் வந்து இருக்காது. திருமண முயற்சிகள் வந்து கடுமையாக முயற்சி பண்ணும்போது தான் வந்து மீனராசிக்காரங்களுக்கு வந்து அது கை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு.
ஏன்னா புதன் வந்து ஆறில் மறைஞ்சு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறனால ஏதாவது ஒரு தடைகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். வந்து உங்கள் ராசிக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்து வக்கரகதை அடைஞ்சு தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறதுனால ஒருத்தங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. பேசும்போது பெரியவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லாட்டி ஏதாவது பேச்சின் மூலிமா வந்து தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து முதல் பகுதி வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து நீங்கள் ஒரு அவசரத்தனத்தை வந்து எங்கேயுமே காட்டாதீங்க. பொறுமையாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். வேலை பார்க்குற மீன ராசிக்காரங்களுக்கு ஏதாவது வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாலுமே மேல் அதிகாரி மூலிமா வந்து சப்போர்ட்டு கிடைக்காது, எதிர்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த வேலையை விட்டு நம்ம வேறு இடத்துக்கு வேலைக்கு போகலான்னு நினைப்பீங்க, அங்கே இதை விட மோசமான ஒரு அமைப்பு வந்து இருக்கும். நிறைய திறமைக்கேற்ற வேலைகள் கிடைக்காது. திறமையே இருந்தாலுமே அது வந்து வெளியில் வந்து தெரியாத ஒரு சூழ்நிலை வந்து கொடுக்கும். மேல் அதிகாரி மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்காது. கூட வேலை பார்க்குறவங்க மூலிமா வந்து போட்டி பொறாமைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்காது. அதுவும் வந்து இந்த உத்தட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கடுமையான ஒரு மோசமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா உத்தட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து இப்போ ராகு வந்து ட்ராவல் பண்ணுறார். அதனால் உத்தட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரங்களுக்கு வந்து தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து வரலாம். அதனால் மருத்துவ உதவி வந்து நாடுறது வந்து ரொம்ப நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் வந்து அவங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏன்னா மனோகாரகன் தான் வந்து சந்திரன். இப்போ ராகு வந்து வர்றதுனால மனோகாரகன் சந்திரன் அப்படிங்கிறனால மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. முடிவு வந்து சரியாக எடுக்க முடியாது, இதுவா அதுவாங்கிற ஒரு குழப்பம் வந்து உங்களுக்கு நீடிச்சிட்டே தான் இருக்கும். அந்த உத்தட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா உடல் காரகன் சந்திரன், அது மேலே ராகு வர்றதுனால உடலில் வந்து தேவையில்லாத ஏதாவது அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உணவுகள் எடுக்கும்போது வந்து கரெக்டான உணவு எடுத்துக்கங்க, தரீங்க இயற்கையான உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வந்தாலுமே உங்கள் ராசியாதிபதி வந்து யோகாதிபதி கூட இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. இருந்தாலும் ரெண்டு பாவகிரக தொடர்புகள் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருங்க. மீனராசிக்காரங்க வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். நீங்கள் எந்த நீங்கள் எந்த ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த ஜென்ம நட்சத்திர நாள் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளார் போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். சொந்தமாக ஏதாவது தொழில் பண்ணுறேன்னு சொல்லி பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி எதுலேயுமே வந்து இறங்காதீங்க. அப்படியே இறங்குவோன்னு நினச்சிங்கனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து நல்ல ஜோதிடர்கிட்ட நல்ல ஒரு ஆலோசனை கேட்டுட்டு இறங்குங்க. ஏன்னா லக்ன ரீதியாக வந்து உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து மெயினாக வந்து நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முடிவெடுக்க முடியும். சரி நண்பர்களே, மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.